மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் 76ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு பல்லாவரம் பகுதி கழகம் சார்பில் பல்வேறு பகுதிகளில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமாக பிரியாணி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் 76ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் தொகுதிக்குட்பட்ட பல்லாவரம் பகுதி கழகம் சார்பில் பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகில் கீழ்கட்டளை, குரோம்பேட்டை ஆகிய பகுதிகளின் பகுதி கழக செயலாளரும் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவருமான ஜெயபிரகாஷ் அவர்களின் ஏற்பாட்டில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதா அவர்களின் உருவப்படத்திற்கு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், பல்லாவரம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக துணை செயலாளருமான தன்சிங் ஆகியோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பிறகு ஏழை எளிய மக்களுக்கு இனிப்புகள், நலத்திட்ட உதவிகள் மற்றும் சிக்கன் பிரியாணியை வழங்கினார்கள். மேலும் எம்ஜிஆர் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.